ஹலோ நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Moons Dream YouTube channel, where every story comes to life. நீங்கள் கேட்க இருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் முதலாம் பாகம். இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைந்துள்ள நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் சென்னை OMR சாலையின் மாலை நேர டிராஃபிக் காலையை விட அதிகமாக இருந்தது. இருசக்கர வாகனங்கள், ஆஃபீஸ் கேப், கார் மற்றும் பஸ் ஒன்றை ஒன்றை முந்தி செல்ல எழுப்பிய ஆரன் சத்தம் காதுகளை கிழித்ததால் எரிச்சலுடன் டிரைவர் சீட் பக்கத்து சீட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் நம் ஹீரோ சித்தார்த் டிரைவ் செய்து கொண்டிருக்கும் தன் நண்பன் ஆகாஷை பார்த்து முறைத்தான். டே மச்சான், எதுக்கு முறைக்கிற? அதோ அந்த சிக்னலை மட்டும் தாண்டிட்டா டிராஃபிக் இருக்காதுடா என கூலாக பதில் சொன்னான் ஆகாஷ். டிராஃபிக் மட்டும் இருக்கட்டுமே, அப்புறம் இரு, நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன் என்று தன் முகத்தை கடுகடுவென வைத்து கொண்டு கூறினான் சித்தார்த். மச்சான், நீ கிளம்பி ரிட்டர்ன் போகணுன்னாலும் இந்த ரூட்டில் தாண்டா போகணும். ஸோ பெட்டர் என் கூடவே வர்றது உனக்கு சரியாக இருக்கும். வேணும்னா நான் சாங்ஸ் ஆன் பண்ணுறேன்டா, நம்ம மியூசிக் கேட்டுகிட்டே போகலாம் என்று காரில் உள்ள மியூசிக் பிளேயரை ஆன் செய்தான் ஆகாஷ் தன் நண்பன் சித்தார்த்தின் எரிச்சலை குறைப்பதற்காக. அப்போது நீ கவிதைகளா கனவுகளா கயல்விழியே என்ற பாடல் ஒலித்தது. ஆகாஷ், தயவு செஞ்சு அந்த சாங் ஆஃப் பண்ணு என்று கோபத்துடன் சித்தார்த் கூற, ஏன் மச்சான், நல்ல சாங்டா, இந்த சாங் அப்படியே அவளுக்கு பொருந்தும்டா என்று சொல்லிவிட்டு ஆகாஷ் மேலும் அந்த பெண்ணை பற்றி கூற ஆரம்பித்தான். ஒரு பொண்ணுனா எப்படி தான் இருக்கணும்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருப்பாடா. அந்த கண்ணு, மூக்கு, அவ கண்ணோ பார்க்க அப்படியே தேவதை மாதிரி இருப்பா. அவளை பார்க்கும்போது இந்த மாதிரி பொண்ணுக்காக லைஃப்பில் என்ன வேணும்னாலும் பண்ணலாம்னு தோணுண்டா. அதான் நீயே பார்க்க போகிறல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்ததும் நீயே சொல்லுவ பாரு நான் சொன்னது கரெக்டுன்னு. ஆகாஷ் தன் நண்பன் சித்தார்த்தை அழைத்து கொண்டு தன் ஒன் சைடாக காதலிக்கும் பெண்ணை அறிமுகம் செய்து அவளுக்கு இன்று ப்ரப்போஸ் செய்யலாம் என்று கூறி காரில் இருவரும் சென்று கொண்டிருக்கின்றனர். டேய், இன்னைக்கு தான் போகணுமா? வீக்கெண்ட் போனால் ஓகே இல்லையா என்று சித்தார்த் கேட்க, நீ வேற மச்சான், அவள் ஒர்க் பண்ணுற காஃபி ஷாப்பில் காஃபி குடிக்க வராங்களோ இல்லையோ, இவளை பார்க்கவே செம கூட்டம் வரும்டா. இதில் நான் போய் அவகிட்ட பேசி அவளை தனியாக 5 மினிட்ஸ் வர சொல்லி ப்ரப்போஸ் பண்ணலாம் டைம் இருக்காது. எக்ஸ்ட்ரா ஒரு ஹாய் சொன்னால் கூட அவள் கண்ணை உருட்டி முறைப்பா பாரு.
2 மந்த்ஸாக பார்த்துட்டு இருக்க மச்சான், பார்த்த ஃபஸ்ட் சைட்லேயே விழுந்துட்டேன். இன்றைக்கி தான் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச தைரியத்தை வர வச்சுட்டு அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் என்று ஆகாஷ் அவளை பற்றி கூறிக்கொண்டிருக்கையில், போதும் போதும்டா மச்சான், ரொம்ப ஓவர் பில்டப்பாக இருக்கு என்று சொல்லிக்கொண்டே சித்தார்த் மியூசிக் பிளேயரில் வந்த அடுத்த பாடலை கேட்டு சத்தமாக சிரித்தான். காதல் கசக்குதையா வர வர காதல் கசக்குதையா என்ற பாடலின் அடுத்த வரி வருவதற்கு முன் ஆகாஷ் அந்த மியூசிக் பிளேயரை ஆஃப் செய்து விட்டான். டே சித், சிரிக்காதடா மச்சான், எனக்கு என்னமோ நீ ரிட்டர்ன் வரும்போது இந்த பாட்டை தான் கேட்டுட்டு வருவேன்னு தோணுது என்று தன் நண்பனை கேலி கிண்டல் செய்தவாறே சித்தார்த் வந்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் அந்த கார் பெசன்ட் நகர் பீச் வியூவை பார்த்த மாதிரி கட்டப்பட்டிருந்த கூல் அண்ட் கிரியேட்டிவ் ஃபீஸ்ட் என்ற காஃபி ஷாப் முன் வந்து நின்றது. காரை விட்டு இறங்கினர் சித்தார்த் மற்றும் ஆகாஷ். கூல் மச்சான், நைஸ் காஃபி ஷாப் என்று சித்தார்த் காஃபி ஷாப்பை பார்த்து கூறினான். மச்சான், ஷாப்பெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், உன் இன்ஜினியர் மூலையை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு சீக்கிரம் வா, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, உள்ளே எவ்வளோ பெரிய கியூ இருக்க போதுனே தெரியல என்றான் ஆகாஷ். இதோ வர மச்சான், போகலாம் என்று கார் கண்ணாடியில் தன் தலைமுடியை சரி செய்தவாறே, டே ஆகாஷ், ப்ரப்போஸ் பண்ண போறேன்னு சொல்கிற, என்னடா கிஃப்ட் வாங்கின என்று சித்தார்த் கேட்க, சோ என்றபடி தன் தலையில் அடித்துக்கொண்டு காரை அன்லாக் செய்து டேஷ்போர்டில் இருந்த ரிங் பாக்ஸை கையில் எடுத்தான் ஆகாஷ். நல்ல வேளை ஞாபகப்படுத்தினடா மச்சான், thanks, வா உள்ளே போகலாம் என்று சித்தார்த் கையை இழுத்துக்கொண்டு ஆகாஷ் காஃபி ஷாப் உள்ளே நுழைந்தான். அந்த காஃபி ஷாப்பின் இன்டீரியர் டிசைன், உள்ளே நுழைந்ததும் அந்த மெலோடி இசை, கட்டப்பட்டிருந்த பலூன்கள், டிசம்பர் மாதம் என்பதால் கிறிஸ்மஸ் ட்ரீ மற்றும் அதற்கான டெக்கரேஷன், வெல்கமிங் சாண்டா கிளாஸ் என மனதை உற்சாகம் செய்யும் அளவுக்கு அந்த நுழைவு வாயில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அந்த காஃபி ஷாப்பை நடத்தி வரும் Mr and Mrs Gautham and Raghavi young couples. திருமணமாகி 4 வருடமாகிறது. 3 வயதில் மகள் இருக்கிறாள். பெயர் அஞ்சனா. உள்ளே நுழைபவர்களை தங்கள் அன்பு புன்னகையுடன் வரவேற்பர் Mr and Mrs Gautham and Raghavi. அவர்கள் மகளும் அவ்வப்போது தன் தாய் தந்தையருடன் சேர்ந்து welcome uncle, welcome aunty என்று கூறி புன்னகைப்பாள். இந்த காலத்து தலைமுறை என்பதால் இப்போது இருக்கும் ட்ரெண்டுக்கு ஏற்றது போல அந்த காஃபி ஷாப் மற்றும் அதிலிருந்த உணவு வகைகள் இருந்தன.
உள்ளே வந்த சித்தார்த் மற்றும் ஆகாஷை பார்த்த அஞ்சனா இருவரையும் பார்த்து ஹாய் அங்கிள், welcome என்று தன் கொஞ்சம் மழலை பேச்சில் வரவேற்க, சித்தார்த் அவள் கன்னத்தை கிள்ளி ஹாய் செல்லக்குட்டி என்று கூறி, பாப்பா கியூட்டா இருக்கா மச்சான் என்று சொல்லியவாறே மேலும் முன்னேறி சென்றனர் இருவரும். என்ன மச்சான் கியூ இருக்கும் அது இதுன்னு பெருசாக பில்டப் கொடுத்த, இங்கே பார்த்தா அந்த மாதிரி எதுவுமே தெரியலையேடா, எங்கே உன் ஆளு என்று கேட்ட சித்தார்த்தை பார்த்து தன் கைவிரல் நகங்களை கடித்து கொண்டே, இரு மச்சான் நானே தேடிட்டு இருக்கேன் என்று முகம் முழுவதும் நிறைந்திருந்த பதற்றத்துடன் பதில் கூறினான் ஆகாஷ். தன் நண்பன் முகத்தில் இருந்த பதற்றத்தை கவனித்த சித்தார்த் ஆகாஷை அருகில் இருந்த டேபிளில் அமர வைத்து அவனின் எதிரில் சித்தார்த் அமர்ந்து கொண்டான். மச்சான் என்னடா ஆச்சு, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க என்று கேட்டான். அது வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டேன், ஆனால் இப்போ அவளை பார்க்க போகிறேன், ப்ரப்போஸ் பண்ண போகிறேன்னு நினச்சா ரொம்ப டென்ஷனாக இருக்குது என்று தன் நெஞ்சை நீவியபடியே ஆகாஷ் பதில் கூறினான். ஆகாஷின் வலது கையை பிடித்து அதை தன் இரு கைகளுக்குள் அடக்கி வைத்த சித்தார்த், இங்கே பார் மச்சான், லைஃப்பில் எல்லா பையனுக்கும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஒரு பொண்ணை love பண்ணால் அந்த பொண்ணை நம்ம லைஃப்க்கு கண்டிப்பாக வேணும்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனெல்லாம் தாண்டி தான் வரணும். நான் தான் உன் கூட இருக்கேன்ல மச்சான், பார்த்துக்கலாம் என்று தன் நண்பனின் பதற்றத்தை குறைக்க அவன் கைகளை பிடித்தவாறே பேசிக்கொண்டிருந்தான் சித்தார்த். அப்போது ஆகாஷின் முகம் பிரகாசம் அடைவதைக் கண்டு, என்னடா என்னாச்சு மச்சான் என்று ஆகாஷை பார்த்து கேட்டான். மச்சான் உன் பின்னாடி பாரு, அவ வந்துட்டு இருக்கா. இன்னைக்கு மேடம் ஒர்க்குக்கு லேட்டு போல. சித்தார்த் திரும்பி பார்க்கும் வேளையில் கரண்ட் கட்டானது. ஐயோ என்று தன் தலையில் அடித்து கொண்டான் ஆகாஷ். ஜெனரேட்டர் உதவியுடன் அடுத்த 5 செகண்டில் கரண்ட் வந்தது. அதற்குள் அந்த பெண் சித்தார்த்தை கடந்து முன் சென்றிருந்தாள். சித்தார்த்தால் அவளின் பின்புறம் மட்டுமே பார்க்க முடிந்தது. பிளாக் குர்த்தி, பிளாக் லெகிங்ஸ், தன் இடைவரையிலான கருத்த கூந்தலை விரித்து விட்டிருந்தாள். அவள் லேயர் கட் செய்திருப்பாள் போல், அதுவும் அவளின் நடைவேகத்திற்கு ஏற்றது போல் அசைந்தாடியது. வேக எட்டுக்கள் எடுத்து வைத்து ஸ்டாஃப் ரூமுக்குள் சென்று மறைந்து விட்டாள்.
மச்சான், பிளாக் ரோஸ் மாதிரி இருந்தாடா இன்னைக்கு பார்க்க என்று ஆகாஷ் கூறுவதை கேட்டு தன் தலையை மேலும் கீழுமாக அசைத்தான் சித்தார்த். நிஜமாடா என்று வெட்கம் கலந்தவாறு ஆகாஷ் கூற தன் அலையில் அடித்து கொண்ட சித்தார்த், ஐயோ இவன் வெக்கப்படுறதெல்லாம் பார்க்கணுன்னு என் தலையில் எழுதியிருக்கே என்று சிலாகித்து கொண்டான். இரு மச்சான், நானும் உன் பக்கத்தில் வந்து உட்கார்றேன், அப்போ தான் அவன் வந்து அவன்கிட்ட காட்ட முடியும் என்று கூறிய ஆகாஷ் எழுந்து சென்று சித்தார்த்தில் அருகில் அமர்ந்து கொண்டான். ஆர்டர் பிளேஸ் செய்யும் இடத்தை பார்த்தவாறே இருவரும் அமர்ந்திருந்தனர். மச்சான், யூனிஃபார்ம் சேஞ்ச் பண்ணிட்டு இருப்பா போல, அதான் டைம் ஆகுது என்று ஆகாஷ் சொன்னான். ம் என்று சொல்லிய சித்தார்த் தன் ஃபோனை பார்த்தபடி உட்கார்ந்திருக்க, red colour T shirt, black colour jeans மற்றும் தலையில் ரெட் கலர் கேப், அலைபோல் அசைந்தாடிய கூந்தலை ஒன்று சேர்த்து போனிடெயில் போட்டிருந்தாள். தன் பக்கத்தில் ஃபுட் ஆர்டர் எடுத்துக்கொண்டிருக்கும் அனிதாவிற்கு ஹாய் என்று தன் இரு புருவங்களையும் உயர்த்தி புன்னகையுடன் கூறிவிட்டு தன் முன் இருந்த க்ளோஸ்ட் என்ற போர்டை திருப்பி ஓப்பன் என்று வைத்தாள். அவள் தன் ஃபுட் ஆர்டர் பில்லிங் கியூவை ஓப்பன் செய்ததும் ஆகாஷ் முன்பு கூறியிருந்தது போல அவளுக்காக அந்த காஃபி ஷாப்புக்கு வரும் பல இளைஞர்கள் வரிசையில் போய் நின்று கொண்டனர். இதை பார்த்த காஃபி ஷாப் ஓனர் கௌதம் தன் மனைவி ராகவியிடம் சிரித்து கொண்டவாறே, ஏன் தான் இப்படி இருக்கானுங்கன்னே தெரியல, டெய்லி வந்து அவகிட்ட பேசணும்னு ஏதாவது ஆர்டர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நல்லா தெரியுங்க அவளை எப்படி சமாளிக்கணும்னு, நீங்கள் விடுங்க அவள் பார்த்துப்பா என்று ராகவி பதில் கூறினார் தன் கணவருக்கு. இவ்வளவு நேரம் அவளையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்த ஆகாஷ் அவள் முன் இருவர் வந்து ஆர்டர் கொடுத்து கொண்டிருந்ததால் அவளின் முகம் மறைந்து போனது. ஆகாஷ் முகத்தில் இருந்த புன்னகையும் இப்போது மறைந்து போனது. மச்சான் மச்சான் எந்திரிடா, அவ வந்துட்டா என்று தன் நண்பன் சித்தார்த் தோளை ஆகாஷ் உலுக்க, அதுவரை தன் போனில் இருந்த கவனத்தை விலக்கிய சித்தார்த் தன் தலை நிமிர்ந்து நேராக பார்க்க அவனுக்கும் அவள் முகம் தெரியாமல் போனது. என்னடா இந்த ஒன் சைடு மட்டும் இவ்வளோ பெரிய கியூ என்று தன் நண்பன் ஆகாஷை பார்த்து சித்தார்த் கேட்க, நான் தான் காரில் வரும்போதே சொன்னேனேடா இவளை பார்க்கவே வருவானுங்க என்று முகம் கடுகடுத்து பதில் சொன்னான் ஆகாஷ். அது சரி, அப்போ உனக்கு காம்படிஷன் நிறையா இருக்கும் போலேயே, சரி வா என்று ஆகாஷை அழைத்து கொண்டு அந்த வரிசையில் தானும் நின்று கொண்டான் சித்தார்த். தன் ஃபோனில் கவனம் செலுத்தியவாறே கியூ முன் நகர நகர ஆகாஷுடன் இவனும் குனிந்து ஃபோனை பார்த்தவாறே நகர்ந்தான். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் முன்னேறி செல்ல அடுத்தது இவர்கள்தான். பந்தய குதிரை போல வேகமாக துடிக்கும் தன் இதயத்தை தடவி விட்டு கொண்டான் ஆகாஷ். அவள் முன் போய் நின்றனர் இருவரும்.
அப்போது சித்தார்த் தன் ஃபோனில் மெசேஜ் டைப் செய்தவாறே குனிந்து ஃபோனை பார்த்து கொண்டிருக்க, hello sir, good evening, what would you like to order என்ற அவளின் குரல் கேட்டு தன் கண்களை பெரிதாக்கி ஃபோனில் இருந்த தன் கவனத்தை விலக்கி மேல் நோக்கி அவளை பார்த்தான் சித்தார்த். பின்பு சித்தார்த்தையும் பார்த்து தன் ஒற்றை புருவத்தை உயர்த்தி சிறு புன்னகையை முகத்தில் ஏந்தியவாறு, hello sir, how can I help you today என்று கேட்டாள் அவள். தன் உலகமே நின்றது போல் ஆனது சித்தார்த்துக்கு. தன் கையில் இருந்த ஃபோனை கீழே போட்டான் சித்தார்த். என்னடா மச்சான், என்ன ஆச்சு என்று கீழே விழுந்த செல்போனை எடுத்த ஆகாஷ் சித்தார்த்திடம் கொடுத்தபடியே கேட்க, ஒன்றும் இல்லை என்று தன் தலையை மட்டுமே அசைத்தான், வாய் திறந்து கூறாமல். பின்பு ஆகாஷ் ஹாய் என்று அவளை பார்த்து சிரித்தவாறு 1 veg pizza, 2 cold coffee என்று தங்களுடைய ஆர்டரை கொடுத்தான். திரும்பி தன் பக்கவாட்டில் அதிர்ந்து போய் நிற்கும் தன் நண்பனை பார்த்து ஒன்றும் புரியாமல் குழம்பி போனான் ஆகாஷ். அவள் ஆகாஷை நோக்கி, சார் வேற எதுவும் ஆர்டர் பண்ணுறீங்களா என்று கேட்டாள். நோ மேம் என்று சொல்லிய ஆகாஷை பார்த்து, ஓகே சார், உங்கள் ஆர்டரை ரிப்பீட் பண்ணுறேன், கரெக்டாக இருக்கா பாருங்க என்று கூறி அந்த ஆர்டரை திரும்ப கூறினாள் அவள். தனது கை விரல் மடக்கி கட்டை விரலை மட்டும் உயர்த்தி ஓகே என்ற தம்ஸ்அப் சிம்பிளில் அவளை பார்த்து சிரித்தவாறு காட்டினான் ஆகாஷ். ஓகே, ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, ஆர்டர் ரெடியானதும் கூப்பிடுறோம் என்று சொன்ன அவளை பார்த்து புன்னகையுடன் தன் தலையை அசைத்தவாறு ஓகே என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் ஆகாஷ். சித்தார்த் இன்னும் அங்கேயே சிலை போல் நிற்பதை பார்த்து அவனையும் அங்கிருந்து இழுத்து கொண்டு அவனது காதின் அருகே சென்று, மச்சான் அது ஏன் ஆளுடா என்று கூறினான் ஆகாஷ். திரும்பவும் அவர்கள் அமர்ந்திருந்த டேபிளில் வந்து முன்பு உட்கார்ந்திருந்தது போல் இருவரும் அமர்ந்து கொண்டனர். தன் தலையில் இரு கைகளையும் வைத்தவாறு கண்கள் மூடி அமர்ந்திருந்தான் சித்தார்த். ஆகாஷோ தன் அருகில் இருக்கும் நண்பனை பார்க்காமல் தனக்கு நேர் எதிரே தெரியும் அவளை பார்த்து சைட் அடித்து கொண்டிருந்தான். மச்சான், உன் ஃபோன் அடிக்குதுடா, எடுத்து பேசு என்று இதுவரை பார்க்காதிருந்தவனை திரும்பி பார்த்த ஆகாஷ் சித்தார்த்தின் தோள்பட்டையை உலுக்கியவாறு, என்ன மச்சான், ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்க என்று கேட்டான். டேய், நானே ஆல்ரெடி டென்ஷனாக இருக்கேன், நீ இப்படி உட்காந்துட்டு இருந்தா நான் எப்படி போய் அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணுவேன் என்று கூறிய ஆகாஷை தன் இரண்டு கைகளையும் தலையில் வைத்தவாறே திரும்பி பார்த்தான் சித்தார்த். அப்போது அவன் கண் லேசாக கலங்கியிருப்பதை பார்த்த ஆகாஷ், மச்சான் என்ன ஆச்சுடா, ஏன் கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு என்று பதற்றத்துடன் கேட்க, அப்போது அவர்கள் ஆர்டர் செய்திருந்த உணவின் டோக்கன் நம்பர் அழைப்பு வரவும் தன் நண்பன் இவ்வாறு கலங்கி உட்கார்ந்திருப்பதை பார்த்த ஆகாஷ் இப்போது அவனை விட்டு நகரக்கூடாது என்று நினைத்து, can you please get that order here for me please என்று கெஞ்சும் குரலில் கேட்டான். அனிதா மற்றும் மற்ற ஊழியர்கள் அங்கே பில்டிங்கில் பிஸியாக இருந்ததால் ஆகாஷ் காதலிக்கும் பெண்ணே அவர்களுடைய உணவை ட்ரேயில் வைத்து எடுத்துக்கொண்டு அவர்கள் முன் வைத்து, என்ஜாய் your food sir என்று மெல்லிய புன்னகை சிந்தினாள். மறுபடியும் அவளை தலை நிமிர்ந்து ஒரு கணம் பார்த்தான் சித்தார்த். அவளோ சிரித்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். அப்போது அந்த குளிர்ந்த காஃபியை எடுத்து தன் நண்பனிடத்தில் நீட்டிய ஆகாஷ், குடிமச்சான் என்றான். வாயடைத்து உட்கார்ந்திருக்கும் சித்தார்த்துக்கு அந்த காஃபி அப்போது தேவைப்பட்டது. ஆகாஷ் தன் காஃபியை பருகியவாறே, சொல்லு மச்சான், என்ன ஆச்சு? உன் கூட பழக ஆரம்பித்த இந்த 3 மாசத்துல நான் உன்னை இப்படி பார்த்ததே இல்லையேடா. எப்பவும் கூலா ஸ்டடியா ஸ்ட்ராங்காக இருப்பியே, திடீர்னு என்ன ஆச்சு உனக்கு என்று கேட்டான். நீ இப்படி உட்கார்ந்துருக்கிறதுனால நான் இன்னும் அவகிட்ட போய் பேசலை. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு அவகிட்ட நான் பேசி என் லவ்வை சொல்லியே ஆவேன் என்று ஆகாஷ் முடிப்பதற்குள், அவ என் பொண்டாட்டி மச்சான் என்று சித்தார்த் லேசாக தன் குரலை உயர்த்தி அழுத்தமாக சொன்னான். இதோட இந்த கதையோட முதலாம் பாகம் முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now. Thanks for வாட்சிங்.